செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். 2025வது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை 9 என்று வருகிறது. 9க்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமை வளர்ப்புறை அன்று, வளர்ப்புறை பிரதமை திதி வளர்ப்புறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் 2025வது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. மேலும் கன்னி லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே புதனிருந்து அவருக்கும் குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே இந்த வருடம் அரசு நன்றாக செயல்படும், நல்ல வருமானத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் லக்னத்திற்கு 4ஆம் இடத்திலே, அதாவது கன்னி லக்னத்திற்கு 4ஆம் இடத்திலே இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது சூரியனும் சந்திரனும் பிரகாசமாக இருக்கிறார்கள். ஆகவே தொழில் விருத்தி இந்த வருடம் நன்றாக இருக்கிறது. அந்த விருத்தி என்பது ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு கொடுக்கும் என்று தான் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. 6ஆம் இடத்திலே சனியும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். ஆகவே கடன் சுமைகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் விடுபடுவார்கள். ஓரளவு வருமானம் அதிகரிக்கும், வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும், சென்றுவிட்டு வருவார்கள். ஆனால் இந்த வருடம் சில நாடுகளிலிருந்து பிரச்சனைகள் வரும். கனடா போன்ற நாடுகளிலிருந்து பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் அந்த பிரச்சனையை எளிதில் நாம் சமாளித்து விடுவோம். இந்த வருடம் 7வது ராசியிலே, அதாவது கன்னி லக்னத்துக்கு 7வது ராசியிலே ராகு பகவான் இருக்கிறார். அந்த வீட்டுக்குடைய குரு பகவான் 9ஆம் இடத்திலே இருப்பதனால் நிறைய பேருக்கு திருமணம் இந்த வருடம் நடக்கும். பொதுவாக இந்த வருடத்தில் குரு 3 ராசியிலே பிரவேசம் செய்கிறார். அதாவது ஜனவரி 1 முதல் மே 14 வரை, அதுவரை மிதுன ராசிக்கு, அதாவது ரிஷப ராசிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். ஆகவே அதுவரை ரிஷப ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். அதன் பிறகு 14/5/2025 முதல் 18/5/2025 வரை மீண்டும் 5/12/2025 முதல் 31/12/2025 வரை குரு பகவான் மிதுன ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். சில காலம் ஒரு 48 நாட்கள் 18/10/2025 முதல் 5/12/2025 வரை ஒரு சில காலம் மட்டும் குரு பகவான் கடகராசியிலே 48 நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். ஆக குரு 3 ராசிகளை சஞ்சாரம் செய்வதனால் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது இந்த வருடம் பிறந்த அனைவருக்கும் ஏதாவது ஒரு காலத்தில் குருபலம் கூடுகிறது. ஆகவே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிறைய பேருக்கு இந்த வருடம் திருமணம் நடக்கும். இந்த வருடம் லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பது ரியல் எஸ்டேட் துறையில் ஈடுபட்டவர்களுக்கு ஓரளவு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ரியல் எஸ்டேட் உயர்வு பெறும் என்று இருக்கிறது. ஓரளவு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி மூன்றுமே அமைந்திருக்கிறது. இந்த வருடம் சனி பெயர்ச்சி மார்ச் 29/3/2025 சனிக்கிழமை அன்று இரவு 9:44 திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி நிகழ்கிறது. இந்த சனி பெயர்ச்சி கும்பராசிலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதன் மூலமாக நன்மை பெறக்கூடிய ராசிகள் என்று பார்த்தால் ரிஷபம், துலாம், மகரம். ரிஷப ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி வருகிறார். ஆகவே ரிஷப ராசிக்கு தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். அதன் பிறகு அதே ரிஷபராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக சிறிது திருஷ்டியும் இருக்கிறது. அந்த அளவுக்கு தொழில் வளர்ச்சி இருக்கிறது. தொழில் வளர்ச்சி இருக்கிறது, கூடவே திருஷ்டியும் இருக்கிறது. அதன் பிறகு துலா ராசியிலே பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் வருகிறார். ஆகவே இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக துலா ராசியிலே பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக பண வருவாய் அதிகரிக்கும், தொழில்துறை வளர்ச்சி நன்றாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ ரீதியாக குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும். அடுத்து மகர ராசிக்கு ஏழரை சனி முடிகிறது. மகர ராசிக்கு ஏழரை சனி முடிவதனால் மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், தைரியம், புகழ் அனைத்தும் கிடைக்கும். ஆக இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக நன்மை பெறக்கூடிய ராசிகள் ரிஷபம், துலாம், மகரம். அடுத்து இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக ஏழரை சனி யாருக்கு என்றால் ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற கும்பராசிக்கு, அதன் பிறகு மீனராசிக்கு, புதிதாக மேஷராசிக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது, தொடர்கிறது. புதிதாக ஏழரை சனி ஆரம்பிக்கிறது மேஷராசிக்கு. இந்த மேஷராசிக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் மத்தியம வயதில் இருப்பவர்களுக்கு அது, அதாவது சுமார் 30 வயது 35 வயது இருப்பவர்களுக்கு, 40 வயது வரையில் இருப்பவர்களுக்கும் இது இந்த சனி பொங்கு சனியாக இருக்கும். அதாவது இரண்டாவது சுற்று சனி ஆகவே பொங்கு சனியாக இருக்கும். வயது முதிர்ந்தவருக்கு 55 வயது ஆனவர்களுக்கு இது மூன்றாவது சனி. அவர்களுக்கு ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. அந்த ஆரோக்கியத்தில் அக்கறை கூட எப்பொழுது என்றால் மேஷராசியிலே சனி சஞ்சாரம் செய்யும் போதுதான். மீனராசியிலே சஞ்சாரம் செய்யும் போது பெரிய தோஷங்கள் இருக்காது.
அடுத்து மீனராசியிலே சனி சஞ்சாரம் வருவதனால் மார்ச் மாதம் முதல் சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஏழரை அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. அஷ்டம சனி அவர்களுக்கு ஆரம்பிப்பதனால் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. இந்த சனி பெயர்ச்சி மூலமாக சிம்மராசியிலே பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக பிரச்சனைகள் தொழில் ரீதியாகவும் வரும், மேலும் ஆரோக்கிய ரீதியாகவும் வரும். ஆகவே அவர்கள் சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்கள் அந்தந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற பரிகாரங்கள் செய்ய வேண்டும். அந்த பரிகார முறைகளை ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனியாக நான் சொல்ல இருக்கிறேன். அடுத்து குரு பெயர்ச்சியின் மூலமாக குரு பலம் பெறக்கூடிய ராசிகள் என்றால் 1/1/2025 முதல் அடுத்த குரு பெயர்ச்சி நடக்கின்ற 14/5/2025 வரை, அதான் அடுத்த குரு பெயர்ச்சி 14/5/2025 அன்று நடக்கிறது. அதுவரை குரு பகவான் ரிஷபராசிலே இருக்கிறார். ரிஷபராசிலே குரு பகவான் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நன்மை பெறக்கூடிய ராசிகள் மேஷம், கடகம், கன்னி, துலாம், மகரம். இந்த ராசியிலே பிறந்தவர்களுக்கு அந்த குரு நன்றாக இருக்கிறார். அடுத்து 1/1/2025 முதல் 14/5/2025 வரை சிரமம் அடைகின்ற ராசிகள் துலா ராசி, தனுசு ராசி. துலா ராசியிலே பிறந்தவர்களுக்கு 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். தனுசு ராசியிலே பிறந்தவர்கள் 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். அவர்களுக்கு சிறிது சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து 14/5/2025 சனி குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக, அதாவது 14/5/2025 முதல் 18/10/2025 வரை குரு பகவான் மிதுன ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக குருபலம் பெறக்கூடிய ராசிகள் ரிஷபம், சிம்மம், துலாம், அதன் பிறகு தனுசு, கும்பம். இவர்களுக்கெல்லாம் குருபலம் வருகிறது. இந்த மே மாதம் வருகின்ற அந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக தீமை பெறக்கூடிய ராசிகள் இரண்டு ராசிகள், விருச்சிக ராசி, மகர ராசி. விருச்சிக ராசிக்கு அஷ்டம குரு, மகர ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு. அடுத்து அதிசாரமாக குரு பகவான் 18/10/2025 முதல் 5/12/2025 வரை குரு அதிசாரமாக கடகராசிக்கு செல்கிறார், உச்ச ராசிக்கு செல்கிறார். அதன் மூலமாக நன்மை பெறக்கூடிய ராசிகள் மிதுனம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம். அப்பொழுது சிரமம் பெறக்கூடிய ராசிகள் தனுசு, கும்பம். மீண்டும் 5/12/2025 முதல் 31/12/2025 வரை, அதாவது இந்த வருட கடைசியில் மீண்டும் வக்கரகதியிலே மிதுன ராசிக்கே சென்று விடுகிறார். ஆக இந்த வருடம் குரு 3 ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக குரு பகவான் ஒரு வருடத்திலே 3 ராசியிலே சஞ்சாரம் செய்யும் போது போர் பீதிகள் ஏற்படும், வெள்ள அபாயங்கள் ஏற்படும், நில அதிர்வுகள் ஏற்படும். மேலும் உலகத்தில் 3இல் 1 பங்கு மக்கள் துன்பமடைவார்கள் என்றிருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்திலேயே சனி பகவான் மீனராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். அந்த மீனராசியிலே சஞ்சாரம் செய்யும் போது பொதுமக்களுக்கு கண்களிலும் கால்களிலும் நோய்கள், நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
அடுத்து இந்த வருடம் ராகுகேது பெயர்ச்சியும் இருக்கிறது. ராகுகேது பெயர்ச்சி என்பது இந்த வருடம் 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:38 ராகு பகவான் மீனராசிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிலிருந்து சிம்மராசிக்கும் செல்கிறார். இந்த ராகுகேது பெயர்ச்சி என்பது இந்த ராகுனால் நன்மை பெறக்கூடிய ராசிகள் மேஷம், கன்னி, தனுசு. கேதுவினால் நன்மை பெறக்கூடிய ராசிகள் மிதுனம், துலாம், மீனம். இவர்களுக்கு இந்த நன்மைகள் ஏற்படுகிறது. இந்த வருடம் இந்த பெயர்ச்சிகள் மூலமாக மழை நன்றாகவே இருக்கும். அதாவது பொதுவாக இந்த வருடம் மழை என்பது சாதாரண மழை என்றெல்லாம் இப்பொழுது தற்காலத்தில் கிடையாது. சாதாரணமாக மழை பொழிவது மிக மிக சொற்பமாகத்தான் இருக்கும். புயல் அடித்தால்தான் மழை பொழியும் என்று கூடிய அந்த வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் புயல் வருகிறதோ அப்பொழுதுதான் மழை பொழியும், இல்லாவிட்டால் மழை இருக்காது, தூறல் தான் இருக்கும். ஆக எப்படியும் இந்த வருடம் மழை நன்றாக இருக்கிறது என்றால் ஜலராசிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வதனால், மேலும் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே இன்னொரு ஜலராசியான கடகத்தில் குரு சஞ்சாரம் செய்ய இருக்கிறதுனால் இந்த வருடம் மழை நன்றாகவே இருக்கும். அதிகமான புயல்களும் இருக்கும், மழைக்கான சேதாரங்களும் இருக்கும், கடற்கரை நகரங்களுக்கு ஆபத்து என்று இருக்கிறது. இந்த வருடம் தங்க விலை என்பது மார்ச் மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் வரை நன்றாக உயரும். மார்ச் மாதம் எதிர்பாராத அதிர்வுகள் இருக்கும். அதாவது திடீரென்று இறங்கும், திடீரென்று ஏறும். மார்ச் மாதம் மிகவும் குழப்பமான சூழ்நிலை தங்க தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கு இருக்கும். அதன் பிறகு ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு மே மாதம் வரை தங்க விலை மீண்டும் உச்சத்தில் இருக்கும். அதன் பிறகு தங்க விலை படிப்படியாக மே மாதத்திற்கு பிறகு படிப்படியாக குறையும் என்று எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு அந்த விலை வருவதற்கு சில காலங்கள் பிடிக்கும். ஆக தங்கத்தின் விலை என்பது பிப்ரவரி வரை அதிகமாக இருக்கும். மார்ச் மாதம் மிகவும் குழப்பமான சூழ்நிலைகள் ஏற்படும். திடீரென்று இறங்கி அதன் பிறகு ஏறும். அதன் பிறகு ஏப்ரல் மே மாதத்தில் ஓரளவு மீண்டும் உச்சத்தை நோக்கி இருக்கும். இந்த வருடம் மே மாதம் வரை ஷேர் மார்க்கெட்டில் பெரிய முன்னேற்றம் இருக்காது, தொய்வுகள் அதிகமாக இருக்கும். படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. சிறிது சிறிது ஏறினாலும் மீண்டும் குறைந்துவிடும். ஆனால் மே மாதத்திற்கு பிறகு, அதாவது மே கடைசி வாரத்திலிருந்து டிசம்பர் வரை படிப்படியாக ஷேர் மார்க்கெட் விலை ஏறிக்கொண்டே தான் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் முதலீடு செய்ய விரும்பினால் மே மாதத்தில் முதலீடு செய்வது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் அரசியலே பெரிய மாற்றங்கள் இருக்காது. ஆனால் இந்த வருடம் அரசியலை பொறுத்தவரை பொதுவாக நம்முடைய ஸ்ரீனிவாசன் பஞ்சாங்கத்திலே கூறியிருக்கிறோம், மார்ச் ஏப்ரல் மாதத்தில் அரசியல் தலைவர் ஒருவருக்கு மரணம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்று, அதாவது அரசனுக்கு ஆகாது என்றால் பொதுவாக இருக்கிறது. அரசனுக்கு ஆகாது என்றால் அரசங்கத்தில் ஈடுபட்டவர்களுக்கோ அல்லது அரசியலில் ஈடுபட்டவர்களுக்கோ பெரிய தலைவர்களுக்கு இந்த வருடம் மரணம் என்று இருக்கிறது. ஆகவே அரசியல்வாதிகள் சிறிது உயிருக்கு பாதுகாப்போடு இருப்பதுதான் மிகவும் உத்தமமானது. மேலும் அரசியல்வாதிகளை தலைமை பீடத்தில் இருப்பவர்கள் ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடு என்றாலும் உடனடியாக மருத்துவரிடம் காண்பித்து ஆரோக்கியத்தை சரிப்படுத்திக் கொள்வதே நல்லது. இந்த வருடம் நீர்நிலைகளிலே ஆபத்து ஏற்படும். மேலும் கப்பல்கள் கவிழ்வதற்கான வாய்ப்புகள் மார்ச் ஏப்ரல் மாதத்தில் இருக்கிறது. மேலும் கடல் கொந்தளிப்பும் மார்ச் ஏப்ரல் மாதத்தில் இருக்கிறது. இந்த வருடம் பனிக்கட்டிகளிலிருந்து புதிய வைரஸ் உருவாகும். அந்த வைரஸின் மூலமாக கண்களுக்கு, பொதுமக்களுடைய கண்களுக்கு ஆபத்து ஏற்படும். என்றால் மீனம் என்பது காலபுருஷ தத்துவப்படி மீனம் என்பது இடது கண் என்று கூறப்படுகிறது. மேலும் சனி பகவான் என்பது பாதத்திற்கு அறிகுறி. ஆகவே 12ஆம் இடம் என்பது பாதத்திற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே பாதத்திலும் கண்களிலும் மக்களுக்கு நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்பட்டு புதுவிதமான நோய்கள் ஏற்படும். அதாவது சுனாமி ஏற்படும் வரை சுனாமி என்ற பெயர் யாருக்கும் தெரியாது. கோவிட் வரும் வரை கோவிட் என்ற பெயர் யாருக்கும் தெரியாது. அதை போலவே மார்ச் மாதத்தில் வருகின்ற இன்னல்களுக்கு புதிதாக ஒரு பெயரை வைப்பார்கள். அது என்ன பெயர் என்பது அப்பொழுதுதான் தெரியும். இந்த வருடம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை இந்தியாவின் பொருளாதாரம் ஓரளவு மேம்பட்டு இருக்கும். அமெரிக்காவின் பொருளாதாரம் சுமாராக இருக்கும். இந்தியாவிலும் மேம்படாவிட்டாலும் ஓரளவு சுமாராக இருக்கும். பிரிட்டிஷ் பொருளாதாரமும் ஐரோப்பிய நாடுகளுடைய பொருளாதாரமும் வீழ்ச்சிக்கு போகும். முக்கியமாக முஸ்லீம் நாடுகளிலே பொருளாதார நிகழ்வுகள் மிகவும் கீழ்நிலைக்கு போய்விடும் என்று தான் இருக்கிறது. சைனாவுக்கும் பொருளாதாரத்தில் பாதிப்பு மிக அதிகமாக இருக்கும். இந்தியாவுக்கு நன்றாக இருக்கும் என்று இருக்கிறது. ஆகவே நாம் பெருமூச்சு விடலாம். அடுத்து இந்த வருடத்திலே விருத்தியாகக்கூடிய தொழில் என்று பார்த்தால் மருத்துவ தொழில். மருத்துவ தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கு நல்ல விருத்தி இருக்கிறது. மேலும் இந்த வருடம் விவசாயிகளுக்கு ஓரளவு விருத்தி இருக்கிறது. கடல் சார்ந்த வணிகம் செல்பவர்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தங்க வெள்ளி வியாபாரிகள் ஆரம்பத்தில் லாபத்துடன் இருப்பார்கள். அதன் பிறகு படிப்படியாக லாபம் குறைய வாய்ப்பிருக்கிறது. ஆகவே அவர்கள் தங்க வெள்ளி ஏற்று இறக்கம் அதிகமாக இந்த வருடம் ஆரம்பத்தில் இருக்கும் என்பதனால் அவர்கள் விலையில் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து கொள்வது நல்லது. அதன் பிறகு மே மாதத்திற்கு பிறகு படிப்படியாக தங்க விலை குறையத்தான் வாய்ப்பிருக்கிறது. ஆகவே அவர்கள் முதலீடு செய்வதில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. இந்த வருடம் பொதுவாகவே பொருளாதாரத்தில் இந்தியாவை பொறுத்தவரை ஒரு சுபிட்சமாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.